தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழையின் பாதிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளில் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் 19,000 கன அடிகள் அளவில் நீர் வெளியேற்றப்படுகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குளங்கள் மற்றும் ஏரிகள் விரைவாக நிரம்பி வருவதால் ஸ்ரீவைகுண்டம் மற்றும் மருதூர் அணைகளில் இருந்து நீர் வெளியேற்றம் மேலும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தாமிரபரணி கரையோரத்தில் உள்ள கலியாவூர், வல்லநாடு, ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆத்தூர் மற்றும் புன்னாக்காயல் உள்ளிட்ட பல கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீர் ஓட்டம் அதிகரித்து வருவதால் ஆற்றில் இறங்கவோ, குளிக்கவோ, மீன்பிடிக்கவோ கூடாது என்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் பொதுமக்களுக்கு கடுமையான எச்சரிக்கை உத்தரவு பிறப்பித்துள்ளார். மழை தீவிரமாக தொடரும் போதிலும் மாவட்ட நிர்வாகம் அனைத்து கரையோர கிராமங்களிலும் கண்காணிப்பை அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துவேல் ஏரல், செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.